ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நீதிமொழிகள் 13வது அதிகாரம் 12வது வசனம். நெடுங்காலமாய் காத்திருத்தல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்பொழுதோ ஜீவ விருட்சம் போல இருக்கும். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமாக. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஏதோ ஒரு காரியத்தில் ஆண்டவருடைய சமூகத்தில் நெடுநாளாய் ஜெபித்து கொண்டே இருக்கிறீர்களா? நெடுநாளாக காத்து கொண்டு இருக்கிறீங்களா? வருஷக்கணக்கில் காத்து கொண்டு இருக்கிறேன், மாசக்கணக்கில் காத்து கொண்டு இருக்கிறேன், நாட்கணக்கில் காத்து கொண்டு இருக்கிறேன். இன்னைக்கு இந்த ஜெபத்துக்கு எனக்கு பதில் வராதா? இன்னைக்கு கர்த்தர் எனக்கு அற்புதம் செய்ய மாட்டாரா? இன்னைக்கு ஒரு அதிசயத்தை நான் பார்க்க மாட்டேனா? இன்னைக்கு ஒரு உயர்வை பார்க்க மாட்டேனா? இன்னைக்கு ஒரு மேன்மையை பார்க்க மாட்டேனா? ஆண்டவர் இந்த ஜெபத்துக்கு எனக்கு பதிலை கொடுத்து எங்களை ஆசீர்வதிக்க மாட்டாரா? எங்கள் தேவைகள் சந்திக்கப்பட மாட்டாதா? எங்கள் கடன்கள் மாற மாட்டாதா என்று சொல்லி அங்கலாய்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு உங்கள் இருதயத்தை இளைக்க பண்ணின காரியத்தை இந்த நாள் கர்த்தர் மாற்றுவார். அந்த வார்த்தை எப்படி, அந்த ஆசீர்வாதம் எப்படி இருக்கும் என்று சொன்னால் ஜீவ விருட்சம் போல இருக்குமா. அவ்வளோ பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் இந்த நாளிலும் உங்களுக்கு தருவார். உங்கள் ஜெபங்களுக்கு பதிலை தருவார், உங்கள் விண்ணப்பங்களுக்கு பதிலை தருவார், உங்களுக்கு மறு உத்தரவு கொடுப்பார். என்ன தேவைகளுக்காய் ஜெபித்தீர்களோ அந்த தேவைகள் சந்திக்கப்படும். எந்த காரியத்துக்காக நெடுங்காலமாய் காத்திருந்தீங்களோ அது உங்களுக்கு அற்புதத்தை கொண்டு வரும். ஆபிரகாம் காத்திருந்தான், கர்த்தர் அற்புதத்தை செய்தார். ஈசாக்கு விதை விதைக்கும் பொழுது, அதை காத்திருக்கும் பொழுது 100 மடங்கு கர்த்தர் ஆசீர்வதித்து கொடுத்தார். யாக்கோபை கர்த்தர் ஆசீர்வதித்தார், யோசேப்பை கர்த்தர் ஆசீர்வதித்தார், தானியேலை கர்த்தர் ஆசீர்வதித்தார், தாவீதை கர்த்தர் ஆசீர்வதித்தார். இவர்களுடைய ஜெபங்களுக்கு காத்திருந்தார்கள். கர்த்தர் என்ன பண்ணாரு? ஜீவ விருட்சத்தை போல ஆசீர்வாதத்தை கொடுத்தார். இன்னைக்கு உங்களுக்கும் ஜீவ விருட்சத்தை போலவே ஆசீர்வாதத்தை தருவார். விசுவாசத்தோடு இயேசுவின் நாமத்துல ஜெபித்து கொண்டிருக்கிற உங்களுக்கு கிறிஸ்து இயேசுக்குள் ஆம் என்றும் ஆமேன் என்று பதில் தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். எல்லா துதிகன மகிமையும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.